உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான பட்டர் பாதுஷா. ஆக்சுவல் ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் மைதா மாவு, ஒரு டம்ளர் சர்க்கரை, நாலு ஸ்பூன் பொடித்த சர்க்கரை. ஆக்சுவலாக யூஸ் பண்ண போகிறது கம்மி இருந்தாலும் எடுத்துக்கிறது. அப்புறம் கொஞ்சமாக சமையல் சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கு பிறகு ஒரு டம்ளர் மைதா மாவுக்கு கால் டம்ளர் வெண்ணெய், அப்புறம் துருவலாக சீவின பாதாம், அப்புறம் குங்குமப்பூ, அப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சது, ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் திருப்பியும் இது போல் ஒரு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்துட்டு ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி செய்யப்பட்ட ஒரு மெத்தடு. பாதுஷா வழக்கமாக செய்வோம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செய் செஞ்சு பாருங்கள். ஃபுல் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க, தப்பவே தப்பாது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட் வே ஆஃப் ப்ரிப்ரேஷன் இது. இதை ட்ரை பண்ணுங்க. வாங்க இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த ஒரு டம்ளர் மைதா மாவுனா கால் டம்ளர் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போட்டுருவோம். இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். அதற்கு பிறகு இந்த வெண்ணெய் கொஞ்சம் ஒட்டியிருக்கும், அதை கையால் எடுத்து விட்டுட்டு அதால் ஒரு ஸ்பூன் பொடித்த சர்க்கரை அதையும் இதில் போட்டுக்கோங்க. அதற்கு பிறகு ரெண்டு பிஞ்ச் சமையல் சோடான்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கையால் ரெண்டு பிஞ்ச் எடுத்து இதில் போடுங்க. இப்போ இந்த சர்க்கரை, பொடித்த சர்க்கரை ஒரு ஸ்பூன், இந்த வெண்ணெய் ஒட்டியிருக்கிறதால கொஞ்சம் வரமாட்டேங்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்கேஸ் பொடித்த சர்க்கரையை போட்டுட்டு அப்புறமா கூட நீங்கள் வெண்ணெயை வேணுனாலும் போட்டுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. அப்புறம் பாருங்கள், ரெண்டு தடவை கையால் பிஞ்ச் பண்ணி இந்த சமையல் சோடா எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு கையால் நல்லா வேகமாக சுற்றி சுற்றி இதை கலாங்க. இப்போ பாருங்கள், கையால் சுற்றி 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 இதை கலாங்க. இதை வந்துட்டு முதல்ல வந்து சாதாரணமாக கலந்தாலும் அதற்கு பிறகு வேகமாக சுற்றி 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 கலக்கும்போது அந்த வெண்ணெய், பொடித்த சர்க்கரை, இந்த சமையல் சோடா உப்பு, அது மூணும் சேர்ந்து ஒரு டெக்ஸ்சர் க்ரியேட் ஆகும் பாருங்க, சூப்பராக இருக்கும். அதை வேகமாக சுற்றி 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 கலக்கிறதுல தான் இருக்குது. நல்ல வேகமாக ஒரு கிட்டத்தட்ட மூணு நாலு நிமிஷம் இது போல் கலந்துருங்க நீங்கள்.
பாதுஷாலாம் எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க. சாப்பிட்றது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா எத்தனை சாப்பிட்றோன்னே கணக்கு வராது. பிக்க வேண்டியது வாயில் போட வேண்டியது, நல்லா பிக்க வேண்டியது வாயில் போட்டுக்க வேண்டியது. அது போல் நம்ம நம்மளை மறந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இந்த ரெசிபி எல்லாம். இப்போ இது நல்ல ஒரு அளவுக்கு சுற்றி சுற்றி பண்ணிட்டோம். டெக்ஸ்சர் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை சுற்றும்போது அந்த ஒரே க ஒரு கையை வச்சு இப்படி விரல்களால் வேகமாக சுற்றும்போது இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதில் நாம் அந்த ஒரு டம்ளர் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டுற வேண்டியது தான். பாரு, நல்ல மாவை தட்டி எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. அடுத்தது நாம் இந்த கலந்து வச்சதையும் இந்த மைதா மாவையும் ஒரு சேர சேர்த்து விட்டுருவோம். சேர்த்து கலப்போம். நல்லா கையால் அப்படியே பிசைஞ்சு கலந்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஆக்சுவலாக சப்பாத்தி மாவு அளவுக்கு த தளர்வாக பிசையக்கூடாது. சப்பாத்தி மாவுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கணும் கெட்டி பதம். ரொம்ப அப்படியே தண்ணியாக பண்ணிடக்கூடாது. சப்பாத்தி மாவுக்கு முன் பதமாக கெட்டி பதத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு தண்ணியை தெளித்து தெளித்து தான் பிசையணும். அடுத்தது தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதால் ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்து போடுங்க. போட்டு இதையும் சேர்த்து நல்லா கலக்க வேண்டியது தான். என்ன இப்போது சில பேர் வந்து தேவையான அளவு தண்ணி அப்படின்னு சொல்லி மொத்தமாக இதில் விடக்கூடாது. தண்ணியை தெளித்து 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 இந்த பதத்துக்கு கொண்டு வந்துடணும். இந்த சப்பாத்தி மாவை இப்படி கையால் இப்படி பண்ணினீங்கன்னா லேயர் லேயராக உள்ளுக்குள்ளே இருக்கும். அதுதான் இதோட எக்ஸாக்ட் பதம். அந்த பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இந்த சப்பாத்தி மாவை இப்படி கையால் இப்படி நகர்த்தி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே லேயராக ஃபார்ம் ஆகி இருக்கும். அந்த மாதிரி இதை தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும் ஒரேடியாக. இதை இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே we will set it aside. இந்த அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா செட் அசைட்னு, அது மாதிரி இதை மூடி போட்டு நல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இப்போது இப்போ எடுத்து பார்த்தா மாவு நல்ல ரெடியாக பதமாக இருக்குங்க. இப்போ அதை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நல்ல கையால் அப்படியே தேய்ச்சி எப்படி பண்ணுறோம் பாருங்கள். நல்ல கையால் அந்த மாவு உருண்டையை தேய்ச்சி ஆள்காட்டி விரலால் நடுவில் ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. ப்ரெஸ் பண்ணி இது போல் எடுத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ மற்ற இந்த கோல்டு வின்னர், ஃபார்ச்சூன் அந்த மாதிரி நல்ல ஆயில்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இந்த போல் போட்டு இந்த பாதுஷாவை உள்ளே போட்டுருங்க. அடுப்பு எண்ணெயை சூடாக்கும் போதுலேருந்தே ஒரு முக்கால் சொல்லுவாங்கள்ல, ரொம்ப சிம்மிலையும் வைக்கக்கூடாது, ஹைலையும் வைக்கக்கூடாது, முக்காலில் வச்சு அப்படியே விட்டுருங்க. இது வந்துட்டு போட்ட உடனே ஒரு கரண்டியை வச்சு திருப்பக்கூடாது. ஸோ ஒரு சைடாவது ஓரளவுக்கு நல்ல வெந்திருக்கும். அந்த சமயம்தான் இது போல் அதை திருப்பி விடணும். ஓசை அடங்கியிருக்கு பாருங்கள், அப்போ தான் இதை திருப்பி விடணும். திருப்பி விட்டு அதை அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நல்ல வெந்த கலர் ஃபார்ம் தெரியும் நமக்கு. அந்த சமயத்தில் தான் இதை வெளியிலேயே எடுக்கணும். பாருங்கள், உங்களோட பாதுஷா ரெடி ஆயாச்சு. ஸோ இதை ஒரு பிளே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு நாம் அடுத்தது சுகர் சிரப், சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். இதை எல்லாத்தையும் நாம் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த மாவு, அந்த பாதுஷா எல்லாமே முடித்த பிறகு அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஒரு ஃபுல் ப்ரூஃப்னு ஏன் சொன்னேன்னா ஒரு பாதுஷா கூட கரைஞ்சி போகாது. அவ்வளவு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரியே முடிச்சப்புறமும் இருக்கும். அதுதான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கள்ட்ட வந்து நம்ம ரெசிபியை எடுத்து பண்ணுறோம் இல்லையா, அதுதான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எத்தனை வருஷ கணக்கில். ஸோ அங்கே பாருங்கள் எப்படி மா எண்ணெயை எடுத்தோமோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, இந்த பாதுஷாவை எடுத்துட்டா லேயர் லேயர் லேயராக எப்படி இருக்குது பாருங்க. ஒரு அந்த கையால் சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க நடுவில் ப்ரெஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ம் இப்போ ஜீரா that is பாகு, சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடுறோம். ஒரு வாணலியை எடுத்துட்டு ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் மைதா மாவுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை, அது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ அடுப்பை வந்து ஓரளவுக்கு நல்லாவே வச்சுட்டு இதில் ஒரு சின்ன டிப் பாருங்க. ஒரு அரை ஸ்பூன் பாலை விட்டிங்கன்னா அந்த சர்க்கரையில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சுற்றி வர அப்படியே செட்டில் ஆகிடும். அந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் செட்டில் ஆனது எல்லாத்தையும் எடுத்து கரண்டியால் தூக்கி போட்டுருங்க. அப்போ நல்ல ஒயிட் கலர் ஜீரா கிடைக்கும் பாருங்கள். ஆ பாருங்கள் எவ்வளவு அழுக்கு பார்த்தீங்களா, அத்தனையும் தூக்கி விட்டுறலாம் நீங்கள். இப்போ நம்மளுடைய இந்த சர்க்கரை பாகு அப்படியே சூடாகி வருது இல்லையா, அது வந்துட்டு இந்த கொஞ்சமாக எடுத்து இப்படி கையால் ரெண்டு விரலையும் ப்ரெஸ் பண்ணி இப்படி அப்படி you set it apart, அதாவது கொஞ்சம் ரெண்டு விரலையும் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த கம்பியாக அந்த சர்க்கரை பாகு வந்திருக்குங்க பாருங்கள். ஒத்த கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள். ஆ அப்படி ஒரு ஒத்த கம்பி அந்த பதத்திலேயே அதை முடிச்சிடணும். அதை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதில் ரெண்டு ஏலக்காயும் நல்ல குங்குமப்பூ கலருக்காக எடுத்து போட்டாச்சுங்க. வாசனையும் அந்த கலரும் சூப்பராக இருக்குங்க. அதில் போட்டாச்சு. எடுத்து இப்போ அந்த பாதுஷா பண்ணி கொஞ்சம் ஆறி இருக்கு இல்லையா, டக்குன்னு அதை இப்படி ரெண்டாக பிச்சுட்டு உங்களுக்காக நான் இப்போ அதை வியூ பண்ணுறதுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே எவ்வளவு லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அடுக்கு அடுக்காக அப்படியே லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். It's an excellent recipe. ஆனால் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்ட்டு, சூப்பர். இப்போ இந்த பாதுஷாவெல்லாம் அந்த சர்க்கரை பாகில் நாம் போட்டு அப்படியே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட அதில் வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பாதுஷா ready. So thank you all, thank you very much. இது போல் நல்ல அருமையான ரெசிபீஸோட உங்களை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். நீங்களும் you also explore and enjoy. Thank you, thank you very much.